எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உற்சாகப்படுத்த கர்த்தர் பாராட்டின இரக்கத்திற்காய் நான் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 12வது வசனம். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை கிதியோனை பார்த்து வருகிறது. கிதியோன் பயந்த சுபாவத்தில் இருந்தவனை பார்த்து, அந்த பயப்படுகிறவனை பார்த்து பரலோகம் எப்படி பார்க்கிறதாம், அவனை பராக்கிரமசாலியை போல பார்க்கிறது. இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், நாம் ஒன்றுமில்லாமல் இருக்கிற பரலோகம் உங்களை பராக்கிரமசாலியாய் பார்க்கும். பரலோகம் உங்களை பயங்கர உச்சிதமான ஒரு ஆசீர்வாதமாய் பார்க்கும். ஒருவேளை மனுஷனுடைய பார்வைக்கு நீங்கள் பயந்தவர்களாய் இருக்கலாம், மனுஷனுடைய பார்வையில் நீங்கள் கலங்கினவர்களாய் இருக்கலாம், மனுஷனுடைய பார்வைக்கு நீங்கள் ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். ஆனால் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தருடைய கண் பார்வைக்கு முன்பாக நீங்கள் பராக்கிரமசாலிகள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்கள் தைரியசாலிகள். எழும்பி நிற்கக்கூடிய கிருபைகளை கர்த்தர் அளவில்லாமல் உங்களுக்கு கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். பயந்தவனை பார்த்துதான் இந்த வார்த்தை சொல்லுகிறது, பராக்கிரமசாலியே, கர்த்தர் பலம் உள்ளவனுக்கு அல்ல, பலவீனனாகிய உன்னோடு கூட இருக்கிறார். வேதனையோடு இருக்கிற உன்னோடு கூட இருக்கிறார். அடிமைத்தனத்தில் இருக்கிற உன்னோடு கூட இருக்கிறார். கஷ்டத்தில் இருக்கிற உன்னோடு கூட இருக்கிறார். கடன் பாரத்தில் இருக்கிற உன்னோடு கூட இருக்கிறார். அவமானத்துக்கு நடுவே இருக்கிற உன்னோடே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதுதாயா இந்த உலகத்துல எல்லா ஆசீர்வாதத்தோட பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? சொந்தம் சொத்து எது இருக்குதோ இல்லையோ, இந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பது தான் நமக்கு விலையேற பெற்ற ஆசீர்வாதம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இந்த அற்புதங்களை செய்வார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தாவீதோட இருந்தார், கர்த்தர் யோசேப்போட இருந்தார், கர்த்தர் தானியேலோட இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் யார் யாரோடெல்லாம் இருந்தாரோ அவர்கள் எல்லாம் பராக்கிரமம் செய்கிறவர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்க பேரை போட்டு சொல்லுங்க, கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், உங்களை பராக்கிரமசாலியாய் தைரியசாலியாய் கர்த்தர் நிற்கச் செய்வார். இந்த ஆசீர்வாதம் நமக்கு வர வேண்டுமே ஆனால், கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டுமே ஆனால், நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? 2 நாளாகமம் 15:2 சொல்கிறது, கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோட இருப்பார். இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீங்க கர்த்தரோட இருக்க பழகணும். சும்மா நான் இருக்க மாட்டேன், நான் ஊதாரித்தனமாக சுற்றுவேன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சினிமா பார்ப்பேன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தண்ணி அடிப்பேன், நேரம் அடிக்கும் போதெல்லாம் குடிப்பேன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இருக்கிறவன் குடும்பத்தை கெடுப்பேன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இருக்கிறவன் குடும்பத்தை நாசம் பண்ணிட்டு வளைவேன், இருக்கிறவன் சமாதானத்தை உடைப்பேன்னு சொன்னீங்கன்னா கர்த்தர் உங்களோட என்ன செய்ய மாட்டார்? இருக்கவே மாட்டார். நீங்கள் கர்த்தரோடு இருப்பீங்க அப்படின்னா, நீங்கள் கர்த்தரோடு படுகிற உடன்படிக்கையில் உறுதியாக நிற்பீர்களானால் நிச்சயம் சொல்கிறேன், சர்வத்தையும் உண்டாக்கின தெய்வம் உங்களோடு கூட இருப்பார், உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் அலைந்து திரிவதில்லை. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன்.
மேன்மைப்படுத்தும், நிலைநிறுத்தும், கண்ணீரையெல்லாம் துடையும், பராக்கிரமசாலிகளாய் மாற்றும். என்னென்ன காரியங்களெல்லாம் என் பிள்ளைகளை பயம்புறுத்துகிறதோ அச்சுறுத்துகிறதோ எல்லாவற்றிலும் விடுதலை தாரும். இன்றைக்கு ஒரு வெளிச்சம் ஒவ்வொரு மேல் இறங்கி வரட்டும். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆமென். God bless you.